வணக்கம் என் ஆரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது இந்த தீபாவளியை சண்டை இல்லாமல் சூர்யா கூட கொண்டாடணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கங்க. காரணம் என்னென்னா, ஏதோ கந்திஷ்டி பட்டா மாதிரி சில பிரச்சனைகள் இன்றைக்கி காலையிலேருந்து ஆரம்பமாயிருக்கு. அது என்னங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு தான். ஏன்னா இந்த விஷயமும் எங்கள் அம்மாவுடைய பாத்தியா விஷயம் மாதிரி சுமி கூட கொண்டாட வேண்டிய ஒரு நிலைமை வந்துருமோங்கிறது எனக்குள்ளே வந்துருச்சு. அதுக்குண்டான ஒரு அச்சாரத்தையும் இவ போட்டுட்டான். காலையில் எனக்கு சூர்யாவுக்கும் ஒரு சண்டை, பெரிய சண்டை, கடுமையான சண்டை. அதை நீங்கள் சூர்யா விழுதுகள் அந்த சிக்கா சூர்யா மீடியாவில் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் பாருங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். அதாவது எதனால் சண்டை வந்துச்சுங்கிறதையும் சொல்லிடுறேன். அது நியாயமா நியாயம் இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நேற்று சாயங்காலம் சுமி ஃபோன் பண்ணாங்க. ஒரு 5000 ரூபா பணம் நான் போட்டு விட்டேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். லைவ்லையும் நான் சொல்லிட்டேன், என் குடும்பத்துக்கு நான் 5000 ரூபா கொடுத்துருக்கேங்க தீபாவளிக்கு. அவன் அவன் குடும்பத்துக்காக தீபாவளிக்கு 50,000 ரூபா 1 லட்சம் செலவு பண்ணுறேன். ஏன்னா நம்ம இப்போ தானே வந்து இந்த நகை வாங்கி கொடுத்தோம், இங்கிட்ட எனக்கு செலவு, அம்மா வீட்டு விசேஷம் வச்சதில் நகை தொலைஞ்சு போனது, பண விஷயத்தில் விரயமானது, நட்டம் எல்லாம் ஆனது போக ஏதோ ஆண்டைய புண்ணியத்தில் கடவுள் நம்மளை காப்பாற்றுறாரு, நிறைய கை நிறைய கொடுக்குறாரு. யூடியூப் வருமானம், சில நட்புகளுடைய உதவி, சில நண்பர்கள் மாப்பிள்ளைகளுடைய உதவினால இன்றைக்கி ஏதோ சீரும் சிறப்புமா என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு சேலை ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்து என் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இவளுக்கும் செஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நான் வந்து இந்த தீபாவளியை கொண்டாடலான்னு நான் பிளான் பண்ணி பக்காவாக பிளான் போட்டு போய்கிட்டு இருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு இடத்துலையும் நான் சிறு சறுக்களை கூட சந்திக்கலை. எவ்வளவோ எதிர்ப்புகளை மீறி ஆண்டவன் எனக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறேன். நானும் நிறையா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், இன்னமும் செய்வேன். இதில் என் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் ஒரு 5000 ரூபா பணம் கொடுத்ததில் இப்போ என்ன தப்பு? நான் ஒரே வார்த்தை கேட்குறேன். என் குடும்பத்துக்காக சுமி, ஏன் நான் வந்து வழி தவறி தடம் மாறி வேறு பக்கம் வந்துட்டேன், உங்களுக்கே தெரியும். சூர்யா கூட தான் இருக்கேன், என் குடும்பத்தோடு இல்லை. அப்போ என் குடும்பத்துக்காக வருஷம் பூரா என் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு, என் பேரனை பார்த்துக்கிட்டு, என் வம்சத்தை வளர்த்துக்கிட்டு, என்னதான் பிரச்சனை என் மகனும் அடித்தாலும் பிடிச்சாலும், என் மகன் வந்து சில நேரங்களில் கோவப்படுவான். என்னைய விட அவன் பெரிய முன்கோபி. நானே அப்படின்னா தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயும்பாங்கல்ல, அதை மாதிரி என் மகன் பெரியவன் வந்து ரொம்ப கோவக்காரன். அப்போ அவனுடைய கோபத்துக்கும் அவனுடைய குணத்துக்கும் பக்குவமாக போய் என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளை நாளைக்கு நம்மளும் கோவிச்சுக்கிட்டு எங்கிட்டாவது போயிட்டா குடும்பத்தை யார் பார்க்கறது, பேரனை யார் பார்க்கறதுன்னு சொல்லி கூடவே இருந்து பொறுமையின் சிகரமாக விளங்குற என் மனைவி என் துணைவியை ஒரு என் வம்சத்தை வளர்க்குற ஒருத்தவங்களுக்கு ஒரு தீபாவளிக்கு நான் செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேணாமா? அம்மாவுடைய விசேஷத்துக்கு என் குடும்பத்தை நான் கூப்பிட்டேன், என் சொந்த பந்தத்தோடு நான் கொண்டாடினேன். கொண்டாடுறது கிடையாது, அதுக்கு பேர் ஒரு பிரார்த்தனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு ஒரு விழா மாதிரி வச்சு ஒரு சின்ன ஒரு நினைவஞ்சலி செலுத்தினேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி. இப்போ வரைக்கும் எங்கள் அம்மாவோடைய ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சிருக்குங்கிற நம்பிக்கையோடு தான் அதை நான் முடித்தேன். அடுத்த ஸ்டெப் என்ன வந்தேன், அந்த பக்கம் சரியாக நடந்துக்கிட்டோமா, சரி அடுத்து யார் இருக்கா, நம்மளை நம்பி வந்தவ சூர்யா, அவளுக்கு என்ன பண்ணணும், தீபாவளி அவங்க பண்டிகை, அவங்க பண்டிகைங்கிறத விட எங்கள் பண்டிகை நம்ம பண்டிகை. ஏன்னா அவள் என் கூட இருக்கும்போது நானும் அவளும் ஒன்று தானே. அப்படிங்கும்போது அவள் பண்டிகை வேறு என் பண்டிகை வேறு கிடையாது. நான் எல்லா பண்டிகையும் கொண்டாடுறவன். ஸோ அவளுக்காக தீபாவளிக்கு ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணணும், சேலைகள் வாங்கணும், நம்மளுடைய தங்கச்சிகளுக்கு கொடுக்கணும், ஸ்வீட்ஸ் எல்லாத்துக்கும் எங்கள் ரெண்டு பேர் ஃபோட்டோவை போட்டு பேர் அச்சடித்து கொடுத்து எல்லாம் சந்தோஷமாக நடத்தணும். இன்னும் என்னென்னமோ பட்டாசு வாங்கணும், வெடிக்கணும், எம்புட்டோ கனவு கற்பனைகளோடு நான் போய்கிட்டு இருக்கேன்ல. இதில் இந்த 5000 ரூபாங்கிறது ஒரு பெரிய மேட்ரா? ஒரே விஷயம் சிம்பிளாக கேட்குறேன், உங்ககிட்ட கேட்குறேன், இந்த நியாயத்தை நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஒரு 5000 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கெல்லாம் பார்த்தா என் வருமானத்துக்கெல்லாம் என் குடும்பத்துக்கு நான் 50,000 ரூபா கொடுக்கணும். போங்க, நீங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, பட்டாசு வாங்குங்க, சாப்பாடு செய்யுங்க, இன்னும் என்னென்ன உனக்கு உள்ள ஃபேன்ஸுக்கு, சுமியோடைய ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ எப்படி சூர்யாவோட ஃபேன்ஸுக்கு நான் வந்து ஸ்வீட் பாக்ஸும் சேலைகள் என் ஃபேன்ஸுக்கும் கொடுக்குறேன், அதே மாதிரி சுமியுக்கு அந்த ஆசை இருக்கும்ல, அவங்களுடைய ரிலேஷன், சொந்தங்களே, உறவுகளே, என் கொழுந்தனாரே, மாமா மாப்பிள்ளைகளே, என் தங்கச்சிகளேன்னு சொல்லி அவள் பேசுகிறாள்ல, அப்போ அவளுக்கு அந்த ஆசை இருக்கும்ல. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஸ்வீட் பாக்ஸ் போட்டு நாங்கள் வந்து சேலைகளை கொடுத்து நாங்கள் வீடியோவை அதை எடுத்து போடும்போது அதை பார்க்கும்போது சுமிக்கு அந்த ஏக்கமும் தவிப்பும் இருக்கும்ல. இப்போ இதே நீங்கள் திருப்பி கேட்கலாம், அப்போ உங்கள் அம்மாவோட பாத்தியா ஓதுனப்ப இதே மாதிரி தானே சூர்யாவுக்கு அந்த ஏக்கமும் தவிப்பும் இருந்திருக்கும். அவளை தனியாக தவிக்க விட்டுட்டு நீ வந்து உன் குடும்பத்தோட பிரியாணி சட்னியை திறந்து காட்டின, தால்சாவை காட்டின, பவண்டோ பாட்டில் காட்டின, தண்ணி பாட்டில் காட்டின, அப்போ சூர்யாவுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. நியாயம்தான். அதுக்காகத்தான் ரெண்டு பேருக்குமே சரிசமமாக நடக்கிறதுக்காகத்தான் இவ மூலியமாக இவ கூட இந்த வருஷ தீபாவளியை கொண்டாடணும். அதுக்காக என் வீட்டில் போய் கொண்டாடாமல் இருக்க போகிறதில்ல. என் பேரன் கூட போய் பட்டாசு வெடிப்பேன், புது ட்ரெஸ் அவங்க கூடயும் சேர்த்து போட்டு நானும் புது ட்ரெஸ் அங்கே வேறு ட்ரெஸ்ஸு போடுவேன், இங்கே வேறு ட்ரெஸ்ஸு போடுவேன், அவங்க கூடயும் பட்டாசு வெடிப்பேன், இவங்க கூடயும் வெடிப்பேன். இது வேற. இருந்தாலும் சுமிக்கு ஆசை இருக்கும்ல, நாங்கள் இந்த பட்டாசுகள் கொடுக்குறது, இந்த வெடி இது கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறது, சேலை கொடுக்குறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஆசை ஆதங்கம் இருக்கும்ல. அதையெல்லாம் தாண்டி நான் சரி ரைட்டு அடுத்து பார்த்துக்கிறலாம், பொங்கல் வருது அப்போ பார்த்துக்கிறலாம்னு சொல்லிட்டு இப்போ இவங்க கூட தானே கொண்டாட போகிறேன். ஏன் இவளுக்கு அந்த பெருந்தன்மையான மனசு வர மாட்டேங்குது? இப்போ தான் நான் பாயிண்ட்டுக்கே வர்றேன். 5000 ரூபா ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. 5000 ரூபா கொடுத்தாச்சு. நீங்கள் பத்தாவதுக்கே என் மையன் ஃபோன் பண்ணால் பார்த்து நான் இருறா கொஞ்சம் நான் இந்த இதெல்லாம் செலவு இருக்குது முடிச்சுட்டு நான் வரேன்டான்னு சொல்லியிருக்கேன். என்ன தீபாவளி இன்னும் ஒரு வாரம் கிடக்கல, அதனால் வெயிட் பண்ணுன்றீங்க. இவளுக்கு பொசு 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 பொசுன்னு எரியுதுங்க.
நான் இப்போ வீடியோவில் சொல்கிறாள்ல, அவள் யார்? எங்கள் அக்கா தானே. சுமி யார்? வேற யாரும் கிடையாதுல்ல. அவளும் நானும் ரொம்ப ஒற்றுமை என்னென்னமோ அன்னைக்கு பில்டப் விட்டால. இப்போ எதுக்கு இவ்வளோ பொறாமைப்படணும்? நான் கேட்குறேன், என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு என் வம்சத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, என் வாரிசுகளையும் என் பேரனையும் பார்த்துக்கிறவங்களுக்கு நான் செய்கிறது ஒரு சிறு இதுதானே. அதே நேரத்தில் ஒரு சின்ன கேள்வியை நான் கேட்டுக்கிட்டேன். என்னன்னா, இப்போ நீ எதுக்கு சுமிக்கு செய்கிற சுமிக்கு செய்கிறேன்னு கேட்டான். நான் ஒரே வார்த்தை என்ன சொன்னேன், சுமியாவது என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதுக்காக நான் செய்கிறேன். அப்போ நான் பாலவிநாயகத்துக்கு செய்வேண்டா. நல்லா கேளுங்க, இங்கே தான் விஷயம் ஆரம்பமாச்சு. சண்டை எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆச்சுங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்போ நான் பாலவிநாயகத்துக்கு செய்கிறேன் அப்படின்டா. நான் ஒரே வார்த்தை என்ன கேட்டேன், சுமியாவது நான் உன் கூட வந்துட்டேன், அதனால் வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு என் பேர பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு என் பொண்டாது மயங்கிட்டையும் அடி வாங்கிக்கிட்டு அவங்க கூட இருந்துக்கிட்டு நல்லபடியாக ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அவங்களுடைய வருமானத்தை என்கிட்ட எதிர்பார்க்காம, என் யூடியூப் வருமானத்தில் நான் அவங்களுக்கு கொடுக்குறதும் இல்லை. அவங்களா அவங்க சொந்த காசில் அவங்க கையை ஊண்டி ஏதோ காலை ஊண்டி அவங்களா வந்து பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் உன் பாலவிநாயகமும் ஒன்றா. உன் பாலவிநாயகம் என்ன பண்ணினாரு? உனக்குன்னு ஏதாவது பண்ணியிருக்காரா? இல்லை உன் பிள்ளைகளுக்கு தீபாவளிக்கு ஏதாவது பண்ணியிருக்காரா? நீ பொம்பளை, நீயே கஷ்டப்பட்டு உன் பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளையும் நீ வளர்க்குற. இதே உன் பாலவிநாயகமும் சம்பாதிக்காமல் இருக்கானா? ஒரு நாளைக்கு எப்படி இன்னைக்கு நிலைமைக்கு ஒருத்தர் இத்தனை வருஷமாக வந்து வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இருக்கிறவனுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு 1000 ரூபா வருமானம் வராதா? சரி, 1000 ரூபா வேணாமியா, ஒரு சித்தாள் கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கே இன்றைக்கி 800 ரூபா. அப்படி பார்த்தாலும் ஒரு 800 ரூபா வராதா? அப்போ மாதம் எம்மூணு 24,000 ரூபா சம்பாதிக்க மாட்டானா? சரி, வருஷம் பூரா தான் அவன் சம்பாதிக்கிறான். 23 வேணாம், 500 ரூபா கணக்கு வை, 15 ரூபா வச்சுக்கிடுவோம். இதில் 15,000 ரூபாவில் வருஷம் பூரா அவன் தான் அதை வச்சு சம்பாதிக்க சாப்பிட சம்பாதிக்க சாப்பிட யாருக்குமே அவன் கொடுக்கறதில்ல. நானும் எனக்கு நினைவு தெரிஞ்சு இது வரைக்கும் அவன் போய் ஸ்கூல் ஃபீஸோ இல்லை ஆட்டோ ஃபீஸோ இல்லை யூனிஃபார்மோ இல்லை பிள்ளைகளுக்கு இதை வாங்கி தின்னுக்கடான்னு சொல்லியோ கொடுத்தது கிடையாது. நான் பார்க்க நான் நியாயமாக தான் பேசுவேன், யாருக்கு சப்போர்ட் பண்ணியும் பேச மாட்டேன், யாரும் எனக்கு எதிரியும் கிடையாது. பொதுவாக பேசுகிறேன். ஒரு மாதம் 15 ரூபா 20 ரூபா சம்பாதிக்கிறேன், 30 ரூபா வச்சுக்கிறோம், பாதிக்கு பாதி போடு. மாதம் ஒரு 20 ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு தீபாவளி நல்ல நாள் பெரிய நாளைக்கு உன் பிள்ளைக்கு போய் இந்தாங்கடா அப்பா தீபாவளிக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கேன், ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருக்கேன், இந்தாங்கடா புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது அவன் இத்தனை வருஷம் 6 வருஷம் தீபாவளி நான் பார்த்துட்டேங்க. இது வரைக்கும் அவ கூட சூர்யா கூட போனதுக்கு 6 வருஷம், இது 6வது வருஷம் தீபாவளி நான் பார்த்துட்டேன். ஒரு தடவை கூட என் மனசாட்சிப்படி சொல்கிறேன், இந்தா நான் போனேன், என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், என் பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தேன், நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஒரு நல்ல நாள் பெரிய நாளைக்கு அவன் செஞ்சது கிடையாது. அப்படி உள்ளவனையும் சுமியவும் எதுக்கு நீ கம்பேர் பண்ணுற?
அவன் நல்லவனா? ஒரு நல்லவன், ஒரு குடும்பத்தில் உள்ளவன் என்னதான் வந்து இவ வந்து நீ சொல்கிற மாதிரி போய் எங்கேயோ போய் ஊர் மேஞ்சவளாக இருந்துட்டு போகிறா, இல்லை யாருக்கிட்டையும் திறந்து காட்டினவளாக இருக்கிறா, இல்லை எங்கேயும் போனவளாக இருக்கா வந்தவளாக இருக்கா, நீ சொல்கிற மாதிரி. நான் அப்படி நினைக்கலை, நான் அப்படி நினைக்கவும் மாட்டேன். என் பொண்டாட்டி நல்லவ தான், என் பொண்டாட்டி உத்தமி தான், பத்தினி தான்ங்கிறது எனக்கு தெரியும். அப்படி அப்படி அவள் ஊர் மேயிறவளாக இருந்தால் இந்நேரம் மாதத்தில் 3 நாளைக்கே, மாதத்தில் 10 நாளைக்கே இந்நேரம் எந்தெந்த ஊருக்கோ போய் ஏன் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற? ஏன்னா வீட்டில் தானே பார்க்குறீங்க, லைவ் போடுறா, 8 நிமிஷம் வீடியோ போடுறா, ஏன்னா வீட்டில் தான் இருக்கா. அதிகபட்சம் போனால் கிளம்பி போனால் அவங்க சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு போவா, அங்கே உட்காந்து வீடியோ போடுவா. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, இந்த நேற்று கூட பாருங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, இந்த சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி தானே போனேன். ஏன் கரண்ட் இல்லைங்கிறதுக்காக நான் கிளம்பி நான் வந்து சுகையில் பார்க்க போயிட்டேன், நான் திருச்சிக்கு போயிட்டேன், நான் சிலோனுக்கு போயிட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டாளா? இல்லை இல்லை, அவள் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னைய வந்து கைக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக பல பிளான் போட்டு ஒருத்தனை செட் பண்ணி, இவன் தான் சுகைலு, இவன் வந்து என்னுடைய காதலன், நான் அவனை தான் லவ் பண்ணுறேன், அவன் தான் என் லவ்வரு, என் புச்சி குட்டின்னு சொல்லி சும்மா நடிக்கிறான். இது எனக்கு நல்லா தெரியுது. ஒருவேளை வந்து அவளுடைய கூட இருக்கிறவங்களே, சொந்தங்களே, அவங்க யூடியூப் சொந்தங்களே, அண்ணி அக்கா நான் கூட சும்மா உங்கள் லவ்வர் மாதிரி நடிக்கிறேன், நீங்கள் சும்மா மாமாவை வந்து வெறுப்பேற்றி விடுங்க, அப்போத்தான் மாமா வந்து உங்கள் மேலே ஒரு பாசத்தோடையும் பற்றோடையும் இருப்பாருங்கிறதுக்காக கூட ஒரு நாடகத்தை போடலாம். ஏதோ ஒன்று நடக்கலாம், அது வந்து இயற்கை, அது வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்காக செய்கிற செயல். இன்ன வரைக்கும் சுமி எங்கிட்டாவது போயிருக்கா? வீடு தாண்டி இருக்கா? எங்கே போனாலும் ஒரு வீடியோ போட்டு இங்கே இருக்கேன், என் சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கேன், என் மகன் வீட்டில் இருக்கேன், நம்ம வீட்டில் இருக்கேன்னு சொல்லுதே தவிர காலு கிளப்பி ஏதாவது வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ இது வரைக்கும் போயிருக்கா? இல்லை சுகைலுங்கிறதே இத்தனை நாளைக்கு அவன் சுகைல் வந்து ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து நீ வந்து ஊருக்கு வந்து என்னை பார்த்துட்டு போன்னு இருக்கான். ஆனால் அவன் தான் அங்கே வந்திருக்கானா? இப்பயுமே இந்த தீபாவளிக்கு வந்து சுகைல் வர்றாரு, நாங்கள் 2 பேரும் சந்திக்க போகிறோம், அதெல்லாம் சும்மா புருடா. தீபாவளி அன்னைக்கு சுமி எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டவா? அதே வீட்டில் என் பிள்ளை பேரங்களோட விளாண்டுக்கிட்டு மத்தாப்பு கொளுத்திக்கிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இங்கே தான் இருக்க போகிறான். அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை ஒரு பக்கம் ஒரு தராசில் வச்சுருவோம். உன் புருஷன் விஷயத்துக்கு வர்றேன். இந்த விஷயத்தினால எனக்கு சூர்யாவுக்கு சண்டை வந்தாலும் பரவாயில்லைங்க, நான் நியாயத்தை மட்டும்தான் பேசுவேன். ஏன்னா அவள் புருஷனை என்ன விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். அவள் புருஷனை பேசினாலே அவளுக்கு மூக்கு மேலே கோவம் வருது, பொத்துக்கிட்டு வருது. புருஷன் என்னமோ தியாகி மாதிரியும், அவர் என்னமோ வாழ்க்கையை விட்டு கொடுத்தா மாதிரியும், நான் என்னமோ அவன் வாழ்க்கையை பிடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் எதுவுமே கிடையாது. தியாகி யாருன்னா சுமி தான், ஒன்லி ஒன் தியாகி. நீயும் நானும் வாழ்கிற உறவு நல்ல உறவு கிடையாது, அது நாசமாக போன உறவு. உன் புருஷன் உன்னை விட்டு கொடுத்தது விட்டு கொடுக்கல, அவன் தப்பிச்சு ஓடுனா போதும்னு ஓடி இருக்கான். அவனுடைய கதை அதுதான். அவன் வந்து என்னமோ உனக்கு எனக்கு என்னமோ பாவம் சிக்காபாய் வாழ்ந்துட்டு போட்டும் நம்ம வழியை விட்டுருவோம்னு சொல்லி ஒன்றும் ஒதுங்கலை. அவர் ஒரு புடுங்கியும் கிடையாது. அவன் போனது காரணம் இவ கூட இருந்து அடிபட்டு லோல் பட்டு மிதிப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை தேவையா?
ஆளை விட்டா போதும்டா சாமின்னு சொல்லி ஓட்டமாக ஓடிட்டான். என் தலை தப்புனது தம்புரா புண்ணியம்னு. அதனால் அவன்லாம் வந்து தியாகி கிடையாது. அவன் யார்? அவனுடைய சுயநல வாழ்க்கையை பார்த்துட்டு எதாக இருந்தாலும் சரி, அப்போ இவளை தானே விட்டுட்டு ஓடுனேன், இவளை விட்டுட்டு ஓடுனது எனக்காக ஓடினான்னு கூட வச்சுக்கிறோமே ஒரு பேச்சுக்கு, எனக்காக அவன் ஓடலை. ஆனால் அப்படியே வச்சுக்கிட்டாலும் அவன் பிள்ளைகளை போய் பார்க்கலாம்ல. ரெண்டு பிள்ளைகளும் அவனுக்கு பிறந்த பிள்ளைய தானே, திலீப்பா வேறையா கோகுல் வேறையா? அப்போ அந்த பிள்ளைகளை போய் தீபாவளிக்கோ பொங்கலுக்கு போய் பார்த்து நல்லது பொழுது வாங்கி கொடுக்கலாம்ல. இந்த இன்னைக்கு கூட பேரண்ட்ஸ் மீட்டிங்கு, இவனால் இன்னைக்கு போக முடியலை. நான் தான் இன்றைக்கி போக வேணான்ட்டேன். எப்போ அந்த சேலைகளை பூரா பாக்கெட்டு போடணும், ஸ்வீட் பாக்ஸ் முதல் ஒரு 20 பாக்ஸை 25 பாக்ஸை வாங்கு. ஏன்னா வந்து தனித்தனியாக இன்றைக்கி சேலைக்கு ஒரு கொரியரு, அப்புறமா ஸ்வீட் பாக்ஸுக்கு ஒரு கொரியரு, தனித்தனியாக போட முடியாது. இப்போ என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு 25 பேருக்கு முதல்ல சேலை அனுப்புகிறவங்களுக்கு பூரா உள்ளக்க ஸ்வீட் பாக்ஸை நம்ம போட்டால் போடுறோம் வேணாம், அதெல்லாம் அப்புறம் அம்மன் ஸ்வீட்ஸில் ஸ்வீட்டை வாங்குவோம். எல்லாத்துக்கும் உள்ளே வச்சு ஒரு சேலை ஒரு ஸ்வீட்டு வச்சு கொரியர் கவரை போட்டு இன்றைக்கி பாக்கெட்டை போட்டு எல்லாத்துக்கும் அனுப்பி விடு. இன்றைக்கி பாக்கெட்டு போட்டால் தான் அவங்க ஜாக்கெட்டு தைக்க முடியும். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? இன்றைக்கி நான் பாக்கெட்டு போட்டு அனுப்புனாதான் நாளைக்கோ நாளை கழிச்சோ போகும். நீங்கள் ஜாக்கெட்டுக்கு பிரித்து கட் பண்ணி தச்சு நீங்கள் தீபாவளிக்காவது போட முடியும். ஸ்வீட் பாக்ஸு நாங்கள் கொடுக்குற ஸ்வீட்டை இந்த வாரம் கூட சாப்பிட்டுக்கோங்க, அடுத்த வாரம் உங்களுக்குன்னு சொல்லி நீங்களே வீட்டில் தயாரிக்கிற ஸ்வீட்டை சாப்பிடுங்க. ஏதோ ஒன்று. அப்படி பார்த்தாலும் ஸ்வீட்டு ஒன்று ஊசி போகாது, அழுகி போகாது. அதனால் நீ போக வேணாப்பா, நீ இங்கே இருப்பா, நான் வந்து இந்த வேலைகள் இருக்குன்ட்டேன். அப்போ என்ன பண்ணணும்? பாலாவுக்கு அவன் தான் நல்ல உத்தம புருஷன் தானே, உன் பிள்ளைகளுக்கு உண்மையான தகப்பன் தானே, உன் பிள்ளைய மேலே உருக்கமாக பாசமாக வழிகிறவன் தானே. ஒரு போனை போட்டு, டேய் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீ போய் அட்டன் பண்ணு, என்னால் வர முடியாது, ஏன்னா இப்போ தான் அவங்க வந்துட்டு போனாங்க, நான் தீபாவளிக்கு வேறு அவங்கள இங்கே கூப்பிட்டு எங்கேயாவது ஊருக்கு ஊருக்கு போவோம், டூரு போவோம், இல்லைன்னா அவங்கள கூப்பிட்டு பட்டாசு கிட்டாசு வெடித்து நல்லது போல் சமைச்சு குடிச்சு நான் பார்த்துக்கிறேன். பேரண்ட்ஸ் மீட்டிங்கை போய் நீ அட்டன் பண்ணுற. ஏன்னா ரெண்டு பேருமே போவோம். நீ ஏழாவது படிச்சிருக்கான்னா அவன் என்ன பிஏ எக்கனாமிக்ஸாக படிச்சிருக்க போகிறான், இல்லை பிஏ பிஎல் முடிச்சிருக்க போகிறான். அவனும் ஒரு ஏழாவது எட்டாவது படித்த ஒருத்தனாக தான் இருப்பான். அப்போ நீ போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவன் போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல. யாரோ ஒரு ஆள் பேரண்ட்ஸுங்கிற பேருக்கு போக வேண்டியதுதான். அப்போ அவனை கூட அனுப்ப வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு இப்போ இங்கே பாலவிநாயகத்துக்கு மேலே அப்படியே நீ வந்து இவளுக்கு சுமிக்கு வந்து நீ பணம் கொடுத்தனா நானும் வந்து பாலவிநாயகத்துக்கு நான் பணம் கொடுப்பேன், தாராளமாக கொடு, உன்னை யார் வேணாண்டா, நான் என்ன பிடிச்சி தடுத்து நிறுத்த போகிறேன்னா? அதுக்கு முன்னால் பணம் கொடுக்குற இடத்துல யார் இருக்கா, பணம் வாங்குற இடத்துல யார் இருக்காங்கிறத யோசிக்கணும். இவளுக்கே நான் தான் கொடுக்குறேன். இவளுடைய வருமானம்லாம் சுத்தமாக குறைஞ்சி போச்சு. ஓப்பனாகவே சொல்கிறேன். இவ வச்சிருக்கிற சேனல் வந்து சும்மா எல்லாமே டவுனு, வீடியோ போடுறதில்ல, லைவு ஒழுங்காக போடுறதில்ல, ஆர்பிஎம் சிபிஎம் எல்லாம் குறைஞ்சி போச்சு. இவளுக்கே நான் தான் உட்காந்து காலையில் இங்கே வீடியோ, மத்தியானம் கமாண்டு வீடியோ, சாயங்காலம் 6 மணி லைவு, 10 மணி லைவு, விழுதுகளுக்கு வீடியோ, ஃபேஸ்புக்கு கூட கூட இருந்து வீடியோ எடுத்து போட்டு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவனே நான் தான். இவ வந்து சும்மா உப்புக்கு சப்பானி, ஒரு ஒப்புக்கு இருக்கா. ஆக நான் ஒரு 2 மாதம் இவளுக்கு வந்து காசு கொடுக்காம கவாத்து வாங்கினேன்னா இவ தெருவில் திருவோடு ஏந்திக்கிட்டு பிச்சை தான் எடுக்கணும். இப்படி நிலமையில நான் பார்த்து யாருக்கு பணம் கொடுக்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். நீ யாருக்கு கொடுக்கணுங்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணணும். நீ வந்து உட்காந்துக்கிட்டு ஓ பொண்டாட்டிக்கு நாங்கள் நீ கொடுத்தேன்னா நான் வந்து பாலவிநாயகத்துக்கு கொடுப்பேன்னா போ, தாராளமாக கொடுத்துட்டு அப்படியே ஓடி போயிரு. இந்த பக்கம் எட்டி பார்க்காத. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டுக்களவாணி வேலை பார்த்து பணத்தை சம்பாரித்து என் காசெல்லாம் சுரண்டி ஒரு வீடு வாசம் வாங்குற வரைக்கும் தான் நீங்கள் ரெண்டு பேரும் நடிப்பு நாடகத்தை போடுறீங்கிறது எனக்கு என்ன தெரியாதா? இப்பயும் சொல்கிறேன், சிம்பிளாக முடிக்கிறேன். வள வள கொல கொல பேச்சுக்கெல்லாம் வேலை கிடையாது. தீபாவளி வரைக்குமாவது ஒழுங்காக உன் இதெல்லாம் அடக்கி ஒடுக்கிக்கிட்டு உட்காந்து ஸ்வீட் பாக்ஸ் போட சொன்னால் கொரியர் கவரை போட்டால் பாக்கெட்டு போட்டோமா, கோந்தை ஒட்டுனோமா, கவரில் பேர் எழுதி தர்றேன் ஒட்டி கொரியரை போட்டோமா, வேலையை பாரு. கூட இருந்துக்கிட்டு இந்த குழி பறிக்கிற வேலை, இந்த கூட இருந்துக்கிட்டே சதி பண்ணுற வேலை, அவளுக்கு ஏன் காசு கொடுத்த, இவளுக்கு ஏன் கொடுத்த, நீ அங்கே ஏன் நொட்டுன, இங்கே ஏன் தள்ளுனா உன்னைய தள்ளு தள்ளுன்னு தள்ளிடுவேன். உனக்கு நான் எச்சரிக்கை தான் விடுறேன். தேவையில்லாமல் இன்னுமே என்னைய கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு நீ அப்படி போனேன்னா நான் உன்னை தீபாவளிக்கு நான் வந்து கவாத்து வாங்க விடுவேன், நான் தீபாவளியை கொண்டாட மாட்டேன் நடித்த, நான் எங்கே போய் தீபாவளியை கொண்டாடணுமோ அங்கே போய் கொண்டாடிடுவேன். ஒரே வார்த்தை, தீபாவளி உன் கூட கொண்டாடணுமா சுமி வீடா, என் பேரன் கூடவா இல்லை உன் கூட திலீபா கோகுல் கூடவா, யோசனை பண்ணிக்க, நல்ல முடிவா எடு. நச நச கொச கொச வேலையை பார்த்துக்கிட்டு இந்த ரூட்டாக பேசுகிறது, அப்படியே நாங்கள் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், நான் அப்புறம் போனேன் அங்கே போனதுக்கப்புறம் இந்த வட்டம் வந்த மாதிரி போதையை போட்டு வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வைவேன். இந்த வட்டம்லாம் வேறு லெவலில் போய்க்கிறோம். என்னுடைய நான்லாம் வந்து ஒரு மனுஷனாகவே இருக்க மாட்டேன். ஏதோ ஒரு தடவை போயிட்டு போகுது, நீ வந்த சரக்கை போட்டு வந்த, செயின் போச்சு நகை போச்சு நட்டு போச்சுன்னு சொல்லி வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காக ஓயாமல் அதே வேலையை பண்ண மாட்டேன். ஒரு தடவை பார்ப்பேன். நீ அங்கெல்லாம் காலடி எடுத்து வச்சுட்டனாலோ இல்லை என்னை அங்கே போக விட்டுட்டு சரி பின்னாலே நம்ம சரக்கை போட்டு போய் நம்ம பிக்கப் பண்ணிக்கிறலாம், நம்ம தகராறு பண்ணுறோம்னு சொன்னால் இந்த ஆள் போக மாட்டேன், நம்ம கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்னைய பிளாக்மெயில் பண்ணணும்னு நினச்சேன்னு வெட்டியாக சிக்கி சீரழிஞ்சு போயிடுவேன். அவ்வளோதான். ஒரு தடவை தான் துண்டு தவறி விழுகும், ஓயாமல் உழுகாது. ஒரு தடவை தான் ஏமாறுவேன். நட்டங்கிறது ஒரு தடவை தான். இனிமேல் வந்தேன்னா நூனி நரம்பு பூரா அந்த ஓரளவுக்கு பிடிச்சி எந்த நரம்பை கட் பண்ணுமோ கட் பண்ணி விட்டுருவேன். ஒழுங்காக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். Be careful. என்ன மக்களே, இன்றைக்கி நான் பேசுனது கரெக்டு தானே? என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு அப்படியே சிரிப்பாக இருக்கும். அண்ணன் இன்னைக்கு தாண்டா உருப்படியாக பேசியிருக்காரு, பையன் துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் தூள் பக்கடா. அதை மாதிரி இன்றைக்கி நான் நல்லா பேசிட்டேன். ரைட்டா? இன்றைக்கி போய் என்னென்ன வாங்க போகிறோன்னு தெரியலை, பார்ப்போம். இங்கே பேசிட்டேன் வீராவேசமாக, போனதுக்கப்புறம் வீடியோ போஸ்ட் ஆகும். அவன் இன்றைக்கி என்னென்ன கவாத்து வாங்க போகிறாளோ பார்ப்போம். பார்சல் வந்து சேலையும் ஸ்வீட்டும் ஆகுதா இல்லை நான் பார்சல் ஆக போகிறேன்னா வேடிக்கை பார்ப்போம். ஓகேவா? பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.